அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தோன்னா, கிராம்ப், அதாவது கால் பிடிப்பு. அப்போ வந்து அதுக்கு வந்து என்ன மெடிசன் ஹோமியோபதியில் கொடுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய காசஸ் இருக்குது. அதில் பார்த்தோன்னா வந்து ரொம்ப குளிராக இருக்குது, இல்லாட்டி வந்து நம்ம உடம்புக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்காம போகிறது, அப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப எக்ஸர்ட் பண்ணிக்கிறது, அளவுக்கு அதிகமாக வந்து ஒரு குறிப்பிட்ட வேலையை ரிப்பீட்டடாக செஞ்சு அந்த மாதிரி, அப்புறம் வந்து நீர் சத்து குறையிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போது நம்மக்கிட்ட வந்த அந்த பேஷண்ட் சொன்ன வேர்ஷன் என்னென்னா, இவர் வந்து சரியாக சாப்பிடல ஒன்று, அதிக வேலைனால் ரிப்பீட்டடாக அது ஒரு ஒரு நூறு படி இருக்குன்னா ஒரு நாளைக்கு வந்து ஒரு அந்த நூறு படியை மட்டும் ரிப்பீட்டடாக மேலே ஏறி ஏறி இறங்குறது, அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட மசில்ஸ்க்கு இல்லை குறிப்பிட்ட ஆக்ஷனை வந்து ரிப்பீட்டடாக பண்ணிக்கிட்டே இருந்தார். அதுக்கப்புறம் அது பண்ணிகிட்டே இருக்கும்போது அவருக்கு வலி தெரியல. அதுக்கப்புறம் வந்து ரெஸ்ட்டில் இருக்கும்போது பார்த்தோன்னா ஃபுல்லாக க்ராம்ப் ஆகிட்டு ஒரு எந்த பொசிஷனுமே வந்து ஒரு ரிலீஃபையோ ஒரு அமிலரேஷன் அந்த மாதிரி எதுவுமே கொடுக்கல. எந்த சைடு திரும்பினாலும் க்ராம்ப் ஆகிடுது. So thigh muscles especially inner தையில் அவர்னால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு, அதாவது திரும்பி படுக்க முடியல, பெயின்ஃபுல் சைடு பெயின்லெஸ் சைடு ரெண்டு சைடுமே வலிக்குது, ரெண்டு சைடும் திரும்பி படுக்க முடியல. அதாவது அவருக்கு வந்து ஒரு ஹோமியோபதி கேஸ் டேக்கிங்க்கான நேரம் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. அவர்னால அந்த வலியில் வந்து அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஸோ நம்ம வந்து ஃபத்தக் ரெப்பர்ட்ரியில் இருந்த ஒரு rubric pain neuralgia in general, cramps, gripping, colic, exertion, prolonged on, அதில் வந்து மேக்ஃபாஸ் மட்டும் கொடுத்துருந்தது. இதில் வந்து சிந்தசிஸ் ரெப்பர்ட்ரியில் பார்க்கும்போது சாக்ரம் அந்த மெடிசனும் மேக்ஃபாஸும் சேர்ந்து இருந்தது. பொதுவாகவே வந்து அந்த மசில் ஃபங்க்ஷனிங் எல்லாத்துக்குமே வந்து அந்த எலக்ட்ரோலைட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பொட்டாசியம், சோடியம், கால்சியம், மெக்னீஷியம் அது எல்லாமே வந்து ரொம்ப தேவை. அதனால நம்மளுடைய பயோகெமிக் ரெமடி மேக்ஃபாஸ் சிக்ஸ் எக்ஸில் வந்து ஒரு நாலு மாத்திரை வாயில் போட்டுட்டு அப்படியே வந்து சூ பண்ணி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லியாச்சு. அப்புறம் வந்து அந்த எனக்கு அந்த பொசிஷனை மாற்றினா எனக்கு கிராம்ப் வந்துருமோ அப்படின்ற பயம் எப்போதுமே இருந்துக்கிட்டே இருந்தது. இந்த மெடிசன் சாப்பிட்டதுக்கப்புறம் கொஞ்சம் பரவாயில்லன்னு சொன்னாங்க. அதுக்கு அது அந்த கிராம்ப் ரொம்ப சிவியராக இருக்கும்போது அவங்க வந்து சப்ளிமெண்ட் வாங்கி வச்சுருக்காங்க, கால்சியம், அந்த மெக்னீஷியம் எல்லாமே. அதை வந்து எல்லாத்துலேயும் ஒரு ஒரு மாத்திரை எடுத்து எல்லாத்தையும் போட்டோன்னே கிராம்ப் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருந்துச்சு. ஆனால் ஒரே பொசிஷன்லேயே இருக்காங்க, வேறு பொசிஷன் மாற்றினா வந்து ரொம்ப வலிக்குது, என்னால் வந்து பயமாக இருக்குது, எனக்கு திரும்ப கிராம்ப் வந்துரும்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த மெடிசன் கொடுத்து நம்ம மேக்ஃபாஸ் மெக்னீஷியம் பாஸ்பேட் அந்த மெடிசன், மெக்னீஷியம் பாஸ்பாரிக்கா மெடிசன் கொடுத்துட்டு நாலு நாலு டேப்லெட் கொடுத்துட்டு திரும்ப ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் கழித்து திரும்ப ஒரு நாலு டேப்லெட் அது கொடுத்துட்டே இருக்கும்போது அவங்களுக்கு நல்ல பெயின் ஃபுல்லாக ரிலீவ் ஆகி, அந்த கிராம்பு ஃபுல்லாக ரிலீவ் ஆகி, இந்த பெயின்ஃபுல் கிராம்ப்ஸ்னால் அந்த அவங்களால வந்து எந்த ஒர்க்குமே பண்ண முடியாத அந்தளவு ஒரு சிவியரான கிராம்பாக இருந்தது. இது வந்து ஹோமியோபதினால இந்த கிராம்புக்கு நல்ல ரிலீஃப் கொடுக்க முடியும் அப்படின்றதுக்காக தான் அந்த பதிவு. நன்றி, வணக்கம்.